அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கடந்த இரு தினங்களாக இந்த பலஸ்தீன் பற்றிய சில பதிவுகளை பதிய வேண்டி இருந்தாலும் நமக்கு நேரமின்மை காரணமாக பதிவிட முடியவில்லை, மன்னித்துக் கொள்க. அந்த அடிப்படையில் இன்று பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆம், பலஸ்தீனத்திலே ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் பலஸ்தீனம் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் கட்டமாக பல நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்து வருகின்றன. ஏற்கனவே சொன்ன கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் அங்கீகரித்திருப்பதாக முதலே சொல்லி இருந்தேன். ஐரோப்பிய நாடுகள்ல பல நாடுகள் அங்கீகரிக்காமல் இருந்தது. தற்போது இரு தினங்களுக்கு முன்னால ஸ்பெயின், narway உள்ளிட்ட நாடுகள், ஸ்பெயின், narway, இன்னொரு நாடு, இந்த மூன்று நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக அறிவித்து விட்டன பகிரங்கமாக. எந்த எதிர்ப்பு வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பலஸ்தீன் நார்வேயினுடைய அதிபர் சொல்லும்போது சொல்றாரு, சமத்துவம் தான் இதனுடைய அமைதியினுடைய அடிப்படை. இப்போ பலஸ்தீனத்துல வந்து ஒரு சமத்துவ நிலை வராத வரையிலும் அங்க என்ன செய்யாது, அமைதி நிலவாது. எனவே பலஸ்தீனம் என்னும் ஒரு தனிநாடு உருவாக்கப்பட்டாக வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாகவும் மத்திய கிழக்கில் அமைதி திகழ்வதற்கு அது ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கிறது என்று நார்வேயினுடைய அதிபர் இது பற்றி விளக்கும் போது என்ன செய்தாரு, சொல்லி இருக்கிறாரு. அப்போ அந்த மூன்று நாடுகள், narway, அது மாதிரி ஸ்பெயின் உள்ளிட்ட மூன்று நாடுகள் இந்த பலஸ்தீனத்தை ஏற்றிருப்பது, தனிநாடாக அறிவித்திருப்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. துருக்கியினுடைய அந்த ரஜப் தய்யிப் எர்துகானுடைய கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய வந்து பிரமுகர் இதை பத்தி சொல்லும்போது சொல்றாரு, ஐரோப்பிய நாடுகள் பல இந்த பலஸ்தீனத்தை ஏற்காமல் இருந்தது. இப்போ narway, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள் அந்த பலஸ்தீனத்தை ஏற்றிருப்பது, அங்கீகரித்திருப்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. இது பலஸ்தீன வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக இருக்கும் என்றும் அவர் சொல்லி இருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த உலக நீதிமன்றத்தில் தற்போது வசமாக சிக்கி இருக்கிறது இது இஸ்ரேல் என்றுதான் சொல்ல வேண்டும். உலக நீதிமன்றத்துல ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடணும். உலக நீதிமன்றத்தினுடைய சீனியர் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய கரீம் கான் அவர்கள் அந்த உலக நீதிமன்றத்தில் உள்ள ஒரு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறார். என்ன வைத்திருக்கிறார்? என்ன கோரிக்கைன்னாக்கா, இஸ்ரேலுடைய அதிபர் பிரதமர் Netanyahu, அது மாதிரி அவருடைய அந்த அமைச்சர் காலந்த், அது மாதிரி யாரு இந்த ஹமாஸினுடைய இயக்க தலைவர்களாக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா, அது மாதிரி முகம்மது லைஃப், யஹ்யா சின்வார் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக பிடிவாரண்டை, அரெஸ்ட் வாரண்டை உலக நீதிமன்றம் வந்து இஷ்யூ செய்ய வேண்டும், வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை யாரு அந்த நீதிமன்றத்தினுடைய சீனியர் வழக்கறிஞர் கரீம் கான் வைத்திருக்கிறார். இந்த கரீம் கானுடைய இந்த கோரிக்கை என்பது கரீம் கானுடைய கோரிக்கையாக இருக்க வாய்ப்பில்லை, நீதிமன்றத்தினுடைய நிலை இருக்கு, அப்படித்தான் இருக்கிறது. அதை அறிந்துதான் அதற்கு ஏற்றது மாதிரி ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். இப்ப இது இது ஒரு கிறுக்குத்தனமான முடிவாகவும் இருக்கிறது, பைத்தியக்காரத்தனமான முடிவாகவும் இருக்கிறது. ஏன்னாக்க காசாவில இன அழிப்பு நடக்கிறது, அதை எதிர்கொண்டு வருகிறார்கள் பலஸ்தீன மக்கள். அதை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பினுடைய லீடர்களாக, தலைவர்களாக யார் இருக்கிறா? யஹ்யா சின்வார் இருக்கிறாரு, முகமது லைஃப் இருக்கிறாரு, இஸ்மாயில் ஹனியா இருக்கிறார்கள். இப்ப இவர்களுக்கு எதுக்காக எதிராக எதற்கு பிடிவாரண்டு, எதற்கு கைது வாரண்டுங்கிறது சில வந்து நம்ம ஊர்ல ஒரு கலவரம் நடந்ததுங்கள போய் புகார் செய்ய ரெண்டு பேரும் போய் புகார் செஞ்சாங்க, அங்க நாலு பேர் எப்படி இங்க நாலு பேர் அப்படிங்கிறது மாதிரிதான் இந்த உலக நீதிமன்றத்தினுடைய இந்த போக்கு இருக்கிறது. ஆக இஸ்மா இந்த உலக நீதிமன்றத்தினுடைய போ பார்வையில என்ன வந்துருச்சுன்னாக்கா, இவங்க மூணு பேர் இருக்கட்டும் வந்து யாரு வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் யாரு, Netanyahu போர் குற்றவாளி, காலந்த் போர் குற்றவாளி என்பது அது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இவர்களுக்கு எதிராக பிடிவாரண்டும் அரசாணையும் பிறப்பிப்பதுதான் பாக்கி இருக்கிறது என்று என்ற விதத்தில் இதை ஏற்றுக்கொள்ளலாம். அமெரிக்க அதிபர் என்ன சொல்றார் தெரியுமா? வந்து அது ஹமாஸ் தலைவர்களையும் அது மாதிரி யாரு இஸ்ரேல் தலைவர்களையும் சமப்படுத்தி இருக்கிறது இது உலக நீதிமன்றம், இதை நாங்க ஏற்க முடியாதுங்கிறாங்களாம். அவங்க சமப்படுத்தக்கூடாது. அதாவது வந்து கொலை குற்றம் சுமத்தப்பட்டு போர் குற்றம் புரிந்திருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு உலக நீதிமன்றம் சொல்ல இல்லையா, அது ரெண்டு பேரையும் தீ சமப்படுத்தக்கூடாது, அது தீவிரவாத இயக்கமா இது அரசாங்கமா என்று இது அமெரிக்கா சொல்லி கொண்டிருக்கிறது. அது எப்படி இருந்தாலும் கூட இது ஒரு வழியில அதே மாதிரி இந்த தீர்ப்பை வந்து ஹமாஸ் விமர்சிச்சிருக்கு. ஏன்னாக்க இது என்னடா தீர்ப்புன்றீங்க, வந்து உங்கள்ட்ட வந்து செய்து இஸ்ரேல் அழிக்குதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு கொண்டு வந்தாக்கா இங்க எங்களையும் சேர்த்து நீங்க வந்து தண்டிக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வர பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸ் என்ன செய்கிறது, கண்டித்திருக்கிறது. ஆக உலக நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு ஒரு வழியில என்ன செய்ய வந்து Netanyahuவை குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது என்ற அளவில் அதை என்ன செய்யலாம் வந்து பாராட்ட பாராட்டலாம். இப்ப Netanyahu இதை பார்த்துட்டு சொல்றான், உலக நீதிமன்றத்துல நாங்க என்ன இல்ல, மெம்பராக இல்ல, உறுப்பினராக இல்ல, அதனால நாங்க இதை என்ன செய்ய மாட்டோம், ஏற்க மாட்டோம். வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு எனக்கு என்ன இல்லை, அச்சம் இல்லை, நான் தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்வேன் என்று யார் சொல்றா வந்து Netanyahu சொல்றான். narway பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது, இந்த அதாவது Netanyahuவின் மீது கைது வாரண்டு பிறப்பிக்கப்பட்டு அவன் அதற்கு பிறகு நார்வேக்கு வந்தால் என்ன செய்ய வந்து நாங்க அவனை கைது செய்வோம் என்று அறிவித்திருக்கிறது. அது மாதிரி நேற்று ஜெர்மனியும் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது, Netanyahuவின் மீது கைது வாரண்டு பிறப்பிக்கப்பட்ட பிறகு அவன் ஜெர்மனுக்கு வந்தால் அவனை நாங்கள் செய்வோம் வந்து கைது செய்வோம் என்று இப்படி narway, ஜெர்மன் உள்ளிட்ட பல நாடுகள் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல உலக நீதிமன்றம் ஒரு போர் நிறுத்தத்தினுடைய ஒரு உத்தரவை பிறப்பிப்பதற்குரிய நிலையில இருப்பதாகவும் ஒரு செய்திகள் வருகிறது செய்திகள் வருகிறது. அந்த போர் நிறுத்தத்தின் மூலமாக அந்த மக்களுடைய நிம்மதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுதலும் துவாவுமாக இருக்கிறது. அதே சமயத்துல அந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்கும் என்ன செய்யணும், தீர்வு கிடைக்க வேண்டும். அந்த மக்கள் மக்கள் ஒரு செய்து தனி நாடா பெற்று பெற்று சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதை நம்முடைய பிரார்த்தனையாகவும் துவாவாகவும் இருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து ஸ்பெயினுடைய வெளி அந்த தொழில்துறை அமைச்சர், பேர் வந்து தியா யூலாந்த தியாங்கிற பேராக இருக்கிறது. இவங்க சொல்றாங்க, தற்போது எங்களுடைய நாடு எது, இந்த ஸ்பெயின் பலஸ்தீனத்தை ஏற்றிருப்பதாக அறிவித்திருப்பது மிக மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாகவும் வரலாற்று சிறப்புமிக்க விஷயமாகவும் இருக்கிறது. எங்களுடைய இலக்கு என்ன, இது வந்து ஒரு சிறிய முன்முயற்சி தான். அந்த எங்களுடைய உண்மையான இலக்கு என்னன்னாக்கா, அந்த பலஸ்தீனம் கடலிலிருந்து இந்த இன்னொரு பக்கம் நதி ஒழுகு, அந்த நதி வரையிலும் உண்டான இடங்கள் மீட்கப்பட வேண்டும், சுதந்திர பாலஸ்தீனமாக ஆக வேண்டும். அதற்குரிய ஒரு ஆரம்ப கட்டமாகவே நாங்கள் இதை கருதுகிறோம் என்று ஸ்பெயினுடைய அந்த தொழில்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார். அது மாதிரி அடுத்து பார்க்கக்கூடிய நீங்க படம் இருக்கு இல்லையா, இந்த படம் வந்து ஜனீன்ல போய் என்ன செய்யலாம், மேற்கு கரையினுடைய ஜனீன்ல போய் கடுமையான தாக்குதல்களை யார் மேற்கொண்டா, இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டது. அங்கிருந்தவர்கள் இஸ்ரேலுடைய படைகளுக்கு சரியான சம்மட்டி அடி கொடுத்து மரண அடி கொடுத்து அவங்களை என்ன செய்தாங்க, விரட்டினா ஓட ஓட விரட்டினார்கள். விரட்டிய பிறகு உடைந்த டேங்குகளை எல்லாம் வாகனங்களை எல்லாம் செய்து அங்கே போர் போட்டுவிட்டு அவர்கள் ஓடி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்க என்ன செய்ய பாக்குறீங்க. அது மாதிரி இந்த வீடியோ இருக்குது இல்லையா, இந்த வீடியோ இந்த narway ஸ்பெயின் எல்லாம் செய்து ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு பலஸ்தீனத்தை அந்த நாட்டினுடைய நிரந்தர பிரதிநிதிகள் பல அந்த ஐநாவில் உள்ள பலஸ்தீன பிரதிநிதி பிரதிநிதியோடு கூட்டாக செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் விளக்கிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி அந்த பலஸ்தீனத்திற்குள்ள இது போர் நடந்து கொண்டிருக்குது இல்லையா, இந்த போர்ல தொடர்ந்து கடும் தாக்குதல்களை தொடர்ந்து, அதாவது அப்பாவிகளை இஸ்ரேல் கொல்லுது, சிவிலியன்களை, அந்த அந்த நிராயுதபாணிகளை, ஆயுதமில்லாத மக்க மக்களை செய்து குறிவைத்துக் கொள்கிறது. ஆனா ஆயுததாரிகளாக போராளிகளாக இருக்கக்கூடிய கஸ்ஸாம் போராளிகளாக இருந்தாலும், சராயல் குதுஸ் போராளிகளாக இருந்தாலும், இன்ன பல கதாயிபு ஷோதா இன்னும் பல போராளி அமைப்புகளாக இருந்தாலும், இவர்களெல்லாம் காசாவிலும் ரஃபாவிலும் அந்த பலஸ்தீனத்தை எதிர்த்து போராடக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்திற்கு கடுமையான பாடங்களை கற்பித்து வருகின்றனர், கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். பல இடங்கள், ஒரு செய்தி இல்லை, பல இடங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்தி கொத்து கொத்தாக இவன் செத்து கொண்டிருப்பதை காட்டுகிறது. அதாவது அது மாதிரி நேற்று ஒரு, நான் அடிக்கடி சொல்றேன் வந்து, நேற்று ஒரு குகையினுடைய கண்ணை காண்பித்து அங்கு அழைத்து அதிலேயும் பத்துக்கும் மேற்பட்டவர்களை கொன்றிருப்பதாக கஸ்ஸாம் அறிவிக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் இருக்குல்ல, இது ஒரு வேடிக்கையான செய்தி. வேடிக்கையான செய்தினாக்கா, இவர் வந்து இஸ்ரேலுடைய ஒரு அந்த லிவா ஜனூபி தெற்கு பிரதேச படையினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். இவருடைய பேர் வந்து ஹமாமி. ஆமா, இவருடைய இந்த இவருடைய பேர் வந்து அசாப் ஹமாமி. இவரு அக்டோபர் செவன்ல நடந்தலே தாக்குதல், அந்த தாக்குதல்ல கொலை செய்யப்பட்டு விட்டதாக இஸ்ரேல் அறிவித்து அவருக்கு இறுதிச் சடங்கை எல்லாம் செய்து விட்டது. ஆனால் இரு தினங்களுக்கு முன்னால கஸ்ஸாம் படையணி இவருடைய பெயரை வெளியிட்டு, இவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு, இவர் இன்னும் சாகல, இவர் கைது செய்யப்பட்டு எங்களுடைய பாதுகாப்பில் இருக்கிறாரு, எங்களிடம் கைதியாக இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறாரு. அப்ப இஸ்ரேலுடைய லட்சணம், அதாவது எவன் உயிரோடு இருக்கிறான் எவன் செத்து போனாங்கிறது கூட தெரியாத அளவுல தான் ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடம் அரசு இல்லாமல் இருந்தாலும் அமைப்புகளாக இருந்து செயல்பட்டாலும் கூட துல்லியமான விவரங்களை வைத்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் அறிய முடிகிறது. இப்ப இந்த செய்தி கஸ்ஸாம் வெளியிட்டது இல்லையா, இஸ்ரேல இஸ்ரேல் வந்து இறுதி சடங்கை நடத்திவிட்ட ஒரு ராணுவ தளபதி அவர் இன்னும் சாகலப்பா, உயிரோட தான் இருக்கிறார் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி இஸ்ரேல்ல மிகப்பெரிய பதட்டத்தையும் அச்சத்தையும் உருவாக்கி இருக்கிறது. இஸ்ரேலுடைய அரசு நடக்கிறதா இல்லை ஏதாவது கொள்ளை கூட்டங்கள் செய்து வந்து வேலை செய்கிறதா என்ற ஒரு எண்ணத்தை மக்களுக்கு மத்தியில் உருவாக்கி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் இது போன்ற பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.